எட்டாம் வகுப்பு மூன்றாம் பருவம் இயல் 3 உயிர்க்குணங்கள். alambadi அரசு மேல்நிலைப் பள்ளியில் பயிலும் எட்டாம் வகுப்பு மாணவிகள் கவிதை பேழையை பாடலாக பாட இருக்கிறார்கள். 1 2 3 4. அறிவு அருள் ஆசையச்சம் அன்பு இரக்கம் வெகுளி நாணம் நிறை அழுக்காறு எளிமை நினைவு துணிவு இன்ப துன்பம் பொறை மதம் கடைப்பிடிகள் பொச்சாப்பு மானமரம் வெறுப்பு உவப்பு ஊக்கமயல் வென்றிகள் இளமை மூப்பு மறவி ஓர்ப்பு இன்னும் பிற மண்ணுயிர் குணங்களெல்லாம் குறைவர பெற்றவள் நீ குலமாதே பெண்ணரசி இறைமகன் வந்திருக்க இன்னும் நீ உறங்குதியோ. புறப்படு பெண்ணகை நீ பூத்தலோ ரொம்பவாய் புறப்படு புன்னகை நீ பூத்தலோ ரொம்பவாய் புறப்படு புன்னகை நீ பூத்தலோ ரொம்பவாய் புறப்படு புன்னகை நீ பூத்தலோ ரொம்பவாய்.